அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு பலன்கள், அநேக நமஸ்காரங்கள். நம்ம பார்க்க இருக்கிறது தை மாதத்தினுடைய பலாபலனை இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களுமே நம்மளுடைய காலங்கள் உயர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா, நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் அதிவிரைவில் முடியுமா, நமக்கு ஏற்பட்ட சோதனைகள் வீழ்த்தி சாதனையாக மாற்ற முடியுமா, எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். கோச்சார ரீதியாக இந்த கிரகங்கள் நம்ம எப்படி பயணிக்க வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். சூரியனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்கள் எனக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலாபலன்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உங்களுக்கு நடக்கக்கூடிய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய பலன்களை நிர்ணயித்து கொண்டிருக்கின்றன. அது கோச்சார கிரகங்களோடு சேர்ந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றன, சாதக பாதகமான விஷயங்களை சொல்கின்றன அப்படின்றத ஒரு மையப்படுத்தி தான் நம்ம மாத பலன்களினுடைய வரிசையில பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோம். பட் தை மாதத்துல இந்த கிரக சஞ்சாரங்களை முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். எப்பயுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா பழமொழி இருக்கு. ஏன்னா தை பிறந்துட்டா, ஏன்னா இது உத்தராயண காலமாக வருகிறது. இந்த மகர சங்கராந்தி, இந்த சூரிய பகவான் மகரத்திலே பிரவேசிக்கக்கூடிய காலம் மகர சங்கராந்தியாகவும் தமிழர்களுடைய திருநாளாக பொங்கல் திருநாளாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆமா, அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த தை மாத காலத்திலிருந்து ஆறு மாத காலம், ஏன்னா தேவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய காலம் பகல் மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதனுக்காக விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலங்கள், திருமணங்கள், வீடு குடித்தனங்கள், பட் எல்லா விஷயங்களுமே அவ்வளவு ஆனந்தமாக செய்யக்கூடிய இந்த உத்தராயண காலத்தினுடைய முதல் விஷயம் இந்த தை மாதம். அதில் முதலாக வரக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் அனைவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிகளுக்கு உத்திட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இந்நிலவும் தமிழர்களே கொண்டாடப்படுகிறது. பட் இந்த தை மாதத்துல அது மட்டுமல்லாது தை பதினாறு அன்று அமாவாசை, தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை இருபத்தி ஒன்பது இந்த மாதத்தினுடைய மடசி கடைசியில தை பூசம் வருது. முருகனுடைய திருநாமங்களை சொல்லி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த தைப்பூசம் அமைந்து கொண்டிருக்க அனைத்து முருகனுடைய ஆலயங்களையும் அநேக விசேஷங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். முருகனுடைய மந்திரமான ஓம் சரவணபவா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜெயங்களை பெறக்கூடிய அந்த தைப்பூசத்தை அனைவரும் கொண்டாடி தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பட் இந்த குரோதி வருடம் தை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரகதியாகிறது, பட் வக்ர நிவர்த்தி ஆகிறது கூடுதல் விசேஷம். பட் இந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தை பதினைந்து தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது, கூடுதல் சிறப்பு.
இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் குருவுடைய ஸ்தானத்திலையும் குரு பகவான் சுக்கிரனுடைய சாரத்திலையும் இங்க என்ன பண்றாங்கன்னா பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கார். ராசி பரிவர்த்தனை செய்யறாங்க. இப்ப சுக்கிரன் குரு மாதிரியும் குரு சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார்கள் அப்படின்ற ஒரு விதியும் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. பட் புதன் பகவான் இரண்டு பாவக பெயர்ச்சி அடைகிறார். அப்ப தை பன்னெண்டாம் தேதியே தனுசுல இருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு தை மாதத்தினுடைய முப்பதாம் தேதி கடைசியில இந்த புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே மேக்சிமம் மகரத்துல தான் இந்த புதன் பகவான் இருக்கிறார் தை பன்னெண்டுக்கு மேல அப்படின்னு சொல்லலாம். பட் சுக்கிர பகவான் தை பதினைந்துக்கு மேல கும்பம் டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ஆஹ் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கலாம். மகரத்தில் புதன் என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பட் செவ்வாய் பகவான் தை மாசம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பட் வக்கரகதியாக மறுபடியும் இப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியாக மிதுனத்திற்கு வருகிறார். இப்படிப்பட்ட இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்கள், செவ்வாயினுடைய வக்கரம், குருவினுடைய வக்கரம் ஆரம்ப காலம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, சுக்கிரனுடைய உச்ச நிலை அடைவது, அப்ப ஸ்தான பலம் பெறுவது, அப்ப ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவது, இதெல்லாம் சூரியன் மகரத்திலே வரக்கூடிய காலங்கள் ஏனைய பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி பலன்கள் இந்த மாசத்துல நடக்க போகிறதுன்றத நாம் ஒரு விரிவுரையா பார்த்துக்கலாம். பட் இந்த மாத பலன்கள் என்பது ஒரு பொதுவான பலன்கள். பட் உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சமங்களுடைய பொருள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெற்றியை முழுவதுமாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்லாம் பார்த்துக்கலாம். வெற்றிக்கு வித்தான மேஷ ராசி அன்பர்களே, எப்பயுமே ஒரு மேஷ ராசி ஃபாஸ்ட் மைண்ட், ஆமா, அதீதமான வேகம், அதீதமான சிந்தனை ஆற்றல் உள்ளக்கூடிய ஒரு ராசி, எடுத்த காரியத்தை திறன்பட முடிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த மேஷ ராசி. என்ன, அதுக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். அப்ப இந்த தை மாசத்துல இந்த மேஷ ராசிக்கு கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம். பட் உங்க ராசி அதிபதி வக்கர நிலையில தான் இருக்கிறார், அஷ்டமாதிபதி வக்கர நிலையில தான் இருக்கிறார். வக்கரத்தில் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய ஒன்பதாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் மிதுனத்துக்கு வரார். அப்ப முயற்சி ஸ்தானத்திற்கு உங்க ராசியாதிபதி வர்றதுனால உங்களுடைய மன தெளிவுகள் பிரகாசமாக இருக்க போகிறது. எடுக்கக்கூடிய முடிவுகளை திறம்பட எடுக்க போறீங்க, ஒரு தன் ஆற்றல் கொண்டு எடுக்க போறீங்க, தைரியமாக எடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த மாசத்துல கடக்கலாம். அப்போ உங்களுடைய எடுக்கக்கூடிய முடிவுகளில் தெளிவு நிலை இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் உங்களுடைய ஆழ் மனது சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியாதிபதி அவர் வக்கர நிலையில் இருந்தாலும் மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அந்த பாவகத்துல உங்க ராசியாதிபதி போகிறதுனால சகோதர சகோதரிகிட்ட இருக்கக்கூடிய பிணக்கம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பாசம் அதிகமாகும். பட் அவங்களால உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிறு குறு தொழில்கள் பண்றவங்களுக்கு கூட அநேக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பட் சின்ன சின்ன வாகனம் வச்சு வே வேலை பார்க்குறவா, இருசக்கர வாகன தொழில் நடத்துகிறவா, மூணு சக்கரம் வச்சு தொழில் பண்ணுறவா எல்லாமே அநேக வெற்றி வாய்ப்புகள் சூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது அப்படின்ற முதல் விஷயத்தை சொல்லிடலாம். பட் உங்களுடைய வாக்கு பலம் கூடுதலாக போகிறது. என்ன, ராசியாதிபதி வலுக்கிற ராசியாதிபதி ஒரு ஸ்தானம் பலம் பெறுகிறதுனால உங்க வாக்கு பலம் பெறும். பட் கல்வி, தனம், கேள்விகளில் வெற்றி அடைய போகிறீர்கள் இந்த தை மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி சொல்லிட்டேன், உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீடு, வண்டி, வாகன சேர்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நாலாக்குரியவன் உங்க ராசியாதிபதி நாலாம் அதிபத்துல போயிட்டு வக்கரகதியா இருந்து இப்போ மூணாம் இடத்துக்கு வர்றதுனால விற்பனை ஆகாத வீடுகள் விற்பனை ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். நீண்ட நாளாக என்னுடைய நிலம் விற்பனை ஆகலை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான காலங்கள் இதெல்லாம் தாராளமா நீங்க விற்பனை பண்ணலாம். வீடு வாங்கி விட் கட்டி வித்து தொழில் பண்றவாளுக்கெல்லாம் ஏகமான வேலைகள் நடக்கும், ஏகமான லாபங்கள் வந்தடையும் அப்படின்னு சொல்லலாம். பட் அஞ்சுக்குரியவன் சூரிய பகவான் உங்களுக்கு இந்த பாவகத்துல கர்மஸ்தானத்துல பயணிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். என்ன, அஞ்சுக்குரியவன் கர்மஸ்தானத்துல பயணிக்கிறார், அதுவும் சூரியன் வேதகன் வீட்டுக்கு போறார். அப்ப மகரம் என்பது சூரியனுக்கு வேதகன் வீடு அப்படின்னு சொல்லலாம். பட் உங்களுடைய குடும்பத்துல ஏதாவது இறப்பு சம்பவங்கள்ல போய் கலந்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு செய்திகள், செவி வழி செய்திகள், அது உற்றார் உறவினர்களாக இருக்கலாம், உடன் பிறந்த மொத்த நண்பர்களாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த தை மாசத்துல ஒரு கர்ம காரியத்துல ஈடுபடுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடலாம். கண்டிப்பா அது நடந்துரும். பட்டு நீண்ட நாள் உத்தியோகம் பண்றக்கூடிய எல்லாரும் ஒரே நிறுவனத்துல வேலை செய்யறா, அரசு நிறுவனத்துல வேலை செய்யறாங்க, நம்ம தொடர்ச்சியான ஒரு இதே நம்ம நான் வேலை ஜாயின் பண்ணதுலேருந்து இதே ஒரே இடத்துல தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். பட் அதிகாரியினுடைய ஒரு மதிப்பு மரியாதைக்கு நீங்கள் ஆளாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். பட் மருந்து மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருக்க வயதான மூத்த இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய உடல் நலத்துல கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அடிக்கடி ஜீவ சமாதிக்கு சென்று வரணும். பட் சிலை இல்லாத உருவங்களை வழிபடுறதுக்கு உண்டான சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா உங்க உடல் பிணிகளிலிருந்து நீங்க வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். திருமண பாவத்துக்குண்டான காரகத்துவமான கிரகம் உங்களுக்கு இந்த மாசத்துல வலுவடைந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அதனால கண்டிப்பாக திருமண முயற்சிகள் வெற்றியடையும். நல்ல நண்பர்களுடைய அனுசரணைகள், ஆலோசனைகள் இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. பார்ட்னர்ஷிப்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஏற்றங்கள் கிடைக்க போகிறது. அந்நிய செலாவணி பண்றவா, இந்த ஷேர் மார்க்கெட் பண்றவா, பிறருடைய பணத்தை கையாண்டு அதுல வெற்றி அடைகிறவா, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த தை மாதம் உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்க காத்துன்னு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம்.
அஷ்டமாதிபதி வக்ரம் பிளஸ் மூணாம் இடத்துல செய்யறதுனால உங்களுடைய கைகள் சார்ந்த விஷயங்கள்ல பாதுகாப்புகள் இருக்கணும். வாகனம் சார்ந்து பயணிக்கும் போது சற்று கூடுதல் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். பட் பாக்கியாதிபதி உங்களுடைய வக்ர நிவர்த்தி அடையிறதுனால மிகப்பெரிய ஒரு யோகம் அடைய போகிறது. ஆமா, ஏன்னா ரெண்டாம் இடம் பலம் பெற்றாலே அனைத்து விஷயத்தையும் கொள்ளலாம். பணம் இருந்தால் வத்தும் செய்யலாம் இல்லையா? அப்ப ரெண்டாம் இடம் பலம் பெறுகிறது, பாக்கியம் பலம் பெறுகிறது அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அப்ப தை பிறந்தால் வழி பிறக்கின்றது உங்க ராசிக்கு கரெக்டா நடக்க போகிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். பட் கர்மஸ்தானத்துல சூரியன் பயணிக்கிறதுனால, அது வேதகன் வீடா இருக்கிறதுனால உத்தியோகம் சார்ந்து அரசு சார்ந்து பயணிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகாரங்கள் கூடுதலாக வந்து அவங்களுக்கு இரவு பகல் வேலை பாராமல் செய்ய வேண்டிய நிலை கிடைக்கலாம், அல்லது இடம் மாற்றலாம். இந்த அரசு பணியாளர்களுக்கு இடம் மாறலாம். பட் அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் பயணங்கள் பண்ணும்போது அப்படின்னு சொல்லப்படுது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உங்களோட ராசியை வேற பார்த்துட்டு இருக்கார். அதனால இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் போக முடியாத கஷ்டங்களே இல்லை, துயரங்களே இல்லை, கடன் இருக்கு, வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு, டைவர்ஸ் போயிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்களுக்கு எல்லாமே இனி உங்களுடைய காலம் வெற்றி காலம். ஏன்னா சனி உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கார். அடுத்து சனி பயிற்சி வேற வருது. பட் இது எல்லாமே உங்களுக்கு இந்த தை மாதம் கூடுதல் பலனாக நடக்கப் போகிறது. புது வேலை வாய்ப்புகள் உருவாகப் போகிறது. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வெற்றி அடைய போகிறீர்கள். நண்பர்கள் மூலமாக வெற்றி அடைய போகிறீர்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பட் இனம், மொழி, மதம் சார்ந்த நண்பர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமாக இருக்க போகிறார்கள். வாடகை வருமானங்கள் ரெட்டிப்பாக போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளோ வருமானங்கள் வருதோ குடும்ப செலவுகள் எதிர்பாலினத்தவரால், அதாவது மனைவி மூலியமாக கொஞ்சம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பட் அது குடும்பத்தில் செலவு பண்ணுறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். குடும்ப நபர்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நீங்கள் ஓடி ஓடி உழைச்சின்னு இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் புரிதல் எடுத்துட்டீங்க அப்படின்னா பிள்ளைகள், மகன்கள், மகள்கள், பட் உங்களுடைய மனைவிமார்கள், குடும்பங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். மனைவியிடையே இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ரொம்ப ரொம்ப அந்யோன்யமா இருக்க போகிறீங்க. இந்த தை மாதம் மேஷ ராசிக்கு வெற்றி வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. வாழ்க வாழ்க வாழ்க.